எதுக்காக இந்த வீடியோ நான் ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட ஒரு பேஷண்ட்டு ஸ்பைனில் லம்பார் லெவலில் டிஸ்க் பல்ஜ் ஆகி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட பேஷண்ட்டு டென் டேஸில் கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ண முடியுங்கிறதுக்கு இந்த பேஷண்ட் ஒரு முக்கியமான உதாரணம். இதை ஒரு தைரியமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைன் சர்ஜரின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கா, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க.
என்னால் நடக்க முடியல, சிரமப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் யூரின் போகிற மாதிரி வந்துட்டு இருந்தது. அப்புறம் டாக்டர்கிட்ட செக் பண்ணப்போ எனக்கு வந்து L four L five S ஒனில் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சர்ஜரி பண்ணியே ஆகணும் இந்த ஃபிஃப்டீன் டேஸில்.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் விஜயலட்சுமி, வயசு ஐம்பத்தொம்போது. அவங்க ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர். இயலா குழந்தைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள நல்லா மாற்றக்கூடியவங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தவங்க. இப்போ அவங்களுக்கு ஐம்பத்தொம்பது வயசு ஆகுது. இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆகல, அவங்க வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களால நடக்க முடியல. அவங்களுக்கு சிவியராக disc bulge, disc protrusion multi லெவலில் அவங்களால இங்கே வரும்பொழுது சுத்தமாகவே நடக்க முடியல. தூக்கிட்டு தான் வந்தோம். டென் டேஸ் இங்கே இருந்தாங்க. டென் டேஸில் அவங்க நல்லாவே சரியாகி நார்மலாக நடந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கிடினஸ், சர்விக்கல் லெவல்லையும் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அவங்க நடந்தாங்கன்னா தள்ளுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கால்லையுமே அவங்களுக்கு ஹைட் டிஃபரன்ஸ் இருந்தது. அவங்களோட இடது காலுக்கும் வலது காலுக்கும் சின்னதாக ஒரு ஹைட் டிஃபரன்ஸ் இருந்தது. அதனாலேயே அவங்களால நடக்க கஷ்டப்பட ஆரம்பிச்சாங்க. சிவியரா அவங்களுக்கு காலில் வீக்கம், ஆங்கிள் ஜாயிண்ட் வந்து ஸ்டிஃப் ஆயிடுச்சு. கணுக்கால் வந்து ஸ்டிஃப் ஆகி கணுக்கால் அவங்களால மேலேயே தூக்க முடியல. ஃபுட் ட்ராப்பும் ஆகி ஸ்டிஃபாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை, நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு. சில வருடங்களாவே அவங்கள ஆப்ரேஷன் பண்ணணும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இங்க நம்ம பிசியோதெரபிக்கு அவங்க ரெண்டு மூணு மாசமா வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கடைசி நேரத்தில் தான் வந்தாங்க. எப்படின்னா அவங்க ஒரு மூணு ஹாஸ்பிட்டல்ல பார்த்து அந்த மூணு ஹாஸ்பிட்டல்லையுமே அவங்க ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சென்னையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷனுக்காக டேட்டு டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லாஸ்ட் சான்ஸா இங்க ஒரு தடவை வேணா வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. சொல்லப்போனா அவங்க வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பது வயசு மாதிரி ஆயிட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்க சரியானதுக்கு காரணம் நாங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட் மட்டும் சொல்லக்கூடாது, அவங்க ஃபேமிலியில அவங்க பையன் கொடுத்த தைரியம், அவங்க அம்மா கூடயே இருந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க சிஸ்டர் தான் அவங்க நீங்க கூட்டிகிட்டே வந்தாங்க. நீங்க போய் பாரு உனக்கு சரியாகவும் அவங்க சிஸ்டர் தான் சொல்ல போனா அவங்கள தூக்கிட்டே வந்தாங்க, வந்து பார்க்க வச்சாங்க. இங்க நாங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் அவங்க கொடுத்த கான்ஃபிடென்ட்ல அவங்க நல்லா எந்திரிச்சு நடந்து கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. அவங்களுக்கு காலில் மத மதப்பு இருந்தது, எரிச்சல் இருந்தது. வெறும் காலை தரையில வச்சாலே தரை ஈரமா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஈரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வித்தியாசமான சிம்டம்ஸ்லாம் இருந்தது அவங்களுக்கு. நியூரோபதியிலேயே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ நான் ஏன் சொல்றேன்னா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட ஒரு பேஷண்ட்டு ஸ்பைன்ல லம்பார் லெவல்ல டிஸ்க் பல்ஜ் ஆகி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட பேஷண்ட்டு டென் டேஸில் கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ண முடியுங்கிறதுக்கு இந்த பேஷண்ட் ஒரு முக்கியமான உதாரணம். இதை ஒரு தைரியமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைன் சர்ஜரின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கா, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, கண்டிப்பாக உங்களை ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Thank you. இது ஜி விஜயலட்சுமி பேஷண்ட்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டு. அவங்களுக்கு ஐம்பத்தொம்பது வயசு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்தது தான். என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மைல்டு டு மாடரேட்டாக டிஸ்க் வந்து எல்லா லெவல்லையுமே, ஆல் லம்பார் லெவல்லையுமே வந்து அவங்களுக்கு வந்து சேஞ்சஸ் இருந்தது. எல் த்ரீ எல் ஃபோர் லெவலில் ரெண்டு பக்கம் பைலேட்டரலாகவே வந்துட்டு அவங்களுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருந்தது. அது வந்து ரெண்டு காலுக்கு போகிற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் அவங்களால சுத்தமாகவே நடக்க முடியாமல் போனது. எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலில் அவங்களுக்கு சின்ன சின்னதாக சேஞ்சஸ் இருந்து நிறைய ப்ராப்ளம், ஆனுலார் டிஸ்க் பல்ஜு, அதோட சேர்த்து bilateral lateral recess and inferior exit foraminal நேரம் அந்த கால்ல இருந்து நரம்புக்கு போற பாதையை வந்து அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. நர்வ் ரூட்டை வந்து கம்ப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சு. மெயினான நமக்கு நமக்கு என்ன பிரச்சனை, காலை எடுத்து வைக்க முடியல, காலில் மத மதப்பு, காலை தரையில வைக்கிறதே தெரியல. இதுதான் இவங்களோட மெயினான பிரச்சனையா இருந்தது. நடக்கவே முடியல, சுத்தமா காலில் தெம்பே இல்லை, பவர் குறைஞ்சிருச்சு. அப்படின்றப்போ அவங்களுக்கு என்ன இருக்குன்னா எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டாவே அவங்கள நடக்க விடாம ஆக்கிடுச்சு. அதே மாதிரி எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்லையும் அவங்களுக்கு நர்வ் ரூட் கம்ப்ரெஷன் இருந்து ரெண்டு, அது எல்லாமே உங்களுக்கு இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்புலையுமே அழுத்தம் இருந்துச்சு. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவலை பொறுத்த வரைக்கும் வந்து ரைட் சைடு கொஞ்சம் அதிகமாகவும் லெஃப்ட் சைடு கம்மியாகவும் இருந்தது. நர்வ் ரூட்டை போய் அழுத்திருச்சு. L three L four L four L five L five S one எல்லா லெவல்லையுமே அவங்களுக்கு எலும்புல தேய்மானமும் வந்துருச்சு. ஸ்பைனல் கார்டோட டயாமீட்டர் பார்த்தோம் அப்படின்னா lumbar canal A P diameter L one to L five levels, L one L two one point five இருக்கு, L two L three one point four, L three L four one point two, L four L five one point one. ஆனா எல் ஃபைவ் எஸ் ஒன் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் மில்லிமீட்டர் தான் இருக்கு. ஸோ இதுதான் அவங்களோட ப்ராப்ளம். இதனால தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு ஒன்றுனா பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. நர்வ் ரூட்டை போய் எந்த அளவுக்கு கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு. இதுதான் அவங்களோட மெயினான ப்ராப்ளம். இந்த அளவுக்கு உங்களுக்கு மோசமா இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்போட அந்த நர்வ் ரூட்டு கம்ப்ரெஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு இப்போ ஃபிஃப்டி நைன் ஏஜ். நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாகவே இந்த யூரினரி ப்ராப்ளம்க்கு க ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதனால தான் வேலையே நான் விட்டேன். அது அப்போ வந்து இவ்வளோ சிவியராக எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு பேக் பெயின் வந்தது. என்னால் நடக்க முடியல, சிரமப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் யூரின் போகிற மாதிரி வந்துட்டு இருந்தது. அப்புறம் டாக்டர்கிட்ட செக் பண்ணப்ப எனக்கு வந்து L four L five S ஒனில் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் தான் இருந்தது. அதனால் சர்ஜரியும் பண்ண முடியாது, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு டாக்டர் சொன்னார். டைம் இருக்கும்போது ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் என் ப- பையனோட ஊருக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பி பார்த்தா அவர் அங்கே இருக்கலை. வேற டாக்டர் நான் பார்த்தேன் அங்கே அதே ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தப்ப அவர் இருந்துட்டு பார்த்துட்டு, இந்த ஸ்கேன் நீங்கள் போன வருஷம் எடுத்ததுமா, இந்த வருஷம் எடுத்துட்டு வாங்க ஸ்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, கண்டிப்பாக சர்ஜரி பண்ணியே ஆகணும் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் அப்படின்ட்டு எல்லாமே உங்களுக்கு ரூம் எல்லாம் கூட அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த பழைய டாக்டரை தேடி பிடிச்சி திருப்பி அவர்கிட்ட காட்டினதுக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அவர். அவர்கிட்ட காட்டினதுக்கு ஆமாம்மா பண்ணி தான் ஆகணும், ஏன்னா போன தடவைக்கு இந்த தடவை ரொம்ப அந்த கேப் ரொம்ப அதிகமாக இருக்குது L four L five S ஒனில், அதனால் இனிமேல் தாக்கு பிடிக்க முடியாது, அதனால் என்னோடய சீனியர் டாக்டரோ இல்லாட்டி நீங்கள் சென்னையில் போய் நீங்கள் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னதும் என் பையன் அங்கே எல்லா டாக்டர்ஸையும் ரெஃபர் பண்ணி டேட்டெல்லாம் கூட வாங்கிட்டான். அப்புறம் உங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு என்னைய ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலாங்கும்போது எனக்கு இந்த இந்த இது வந்து சிவியர் ஆகிக்கிட்டே வந்துருச்சு. வந்துட்டு நைட்டு என்ன பண்ணுவேன், என்னையும் அறியாமல் போய் லைட்டு கூட போடாமல் அங்கே போய் கீழே விழுந்து ஈரமாகவே இருக்காது, ஆனால் ஈரமாக இருக்குது ஈரமாக இருக்குன்னு புலம்பி, ஆனால் எதையோ ஒன்று டம்மு டம்முன்னு தட்டி அம்மாவை எழுப்பி அம்மா வந்து என்னை தூக்கிட்டு வந்து படுக்க வச்சுருவாங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு த்ரீ டேஸ் இந்த மாதிரி ஆச்சு. பகல் ஆனால் எனக்கு இது எதுவுமே தெரியாது. காலையில் எந்திரிச்சதும் பல்லு விளக்கிட்டு பால் குடிச்சிட்டு திருப்பி தூங்கிடுவேன். தூங்குறது தான் என்னோட வேலையாகவே இருந்தது. சாப்பிட்டுட்டு தூங்குறது, அப்புறம் திருப்பி தூங்குறது, இப்படியே தான் நான் இருந்தேன். ஏன்னா டாக்டர் வந்து எந்த ஸ்ட்ரெயினும் பண்ணக்கூடாது, நீங்கள் பாத்ரூம் போகிறது குடிக்கிறது இது மட்டும் தான் நீங்கள் செய்யணும், குனிஞ்சு நிமிர்ந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரா. அது வேற எனக்கு ட ஓவர் டயர்டாகவும் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் ரொம்ப மோசமானதும் அக்கா இருந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யூடியூப்ல ஒவ்வொரு எக்ஸசைஸாக இது பண்ணுவேன். எனக்கு எனக்கு அது செய்யறது கூட பொறுமை இருக்காது. அப்புறம் தான் இந்த மாதிரி விழுந்ததும் தான் எனக்கு லாஸ்ட் டே இனி இன்னைக்கு நம்ம விழக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்கும் போது தான் அக்கா வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ கூட எனக்கு தெரியாது இவங்க எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சுட்டு நானே என்னுடைய சுய உணர்வு இல்லாமல் இருந்தேன். அதான் நடக்க கூட தெரியாத மாதிரி அப்படி நான் அப்படி இருந்தேன். அக்கா தான் ரெண்டு கை பிடிச்சிட்டு வந்து மாடி வீடு மாடி வீடு அதுலேருந்து அக்காவே ரெண்டு கையையும் பிடிச்சி பின்னாடி பின்னாடி அவ என்னை பிடிச்சிட்டே இறங்கி வந்து கேபில் ஏற்றி விட்டு அங்கேருந்து இங்கே வந்ததும் இங்கேயும் அதே மாதிரி நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சாங்க. நீங்கள் யார், உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் எனக்கு சொல்லவே தெரியல. நானே யார் தெரியல, என்ன கேட்குறீங்க அப்படின்னே கேட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் தான் அக்கா கூட வந்தவங்க எல்லாரும் எல்லாரும் என்னை பற்றி சொன்னாங்க. அப்போ தான் எதனால் அப்படின்னுட்டு ஒவ்வொன்றா தெரிஞ்சுட்டு இங்கே இவங்க எல்லா எக்ஸசைஸு எல்லாம் கரண்ட் இது இதெல்லாம் கொடுத்து இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன் நான். எனக்கே இது மாடிஃபை செப்பெல்லாம் இது பண்ணி ரெஃபர் பண்ணி இப்போ போட்டு அதை போட்டு நடந்து எனக்கு நானே எல்லா வேலையும் செய்ய முடியும்ன்ற அந்த தைரியத்தை இப்போ அந்த அளவு கொண்டு வந்துட்டாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட்டும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. இங்கே இருக்க சிஸ்டர்ஸும் எனக்கு நல்லா பண்ணாங்க. சர்ஜரி இல்லைன்ற நிலைமைக்கு நான் வந்துட்டேன் வந்துட்டேன். இப்போ ரொம்ப வீட்டில் எல்லாருக்குமே சந்தோஷம், பரவாயில்ல இவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் குணமாகி வந்திருக்கா அப்படின்னுட்டு. அதனால் யாருனாலும் உடனே சர்ஜரின்னு முடிவு எடுக்காமல்.
இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரை விசாரித்து யாராக இருந்தாலும் இங்கே வந்து வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக இது வந்து சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு நல்லா இருப்பீங்க, கடைசி வரைக்குமே நல்லா இருப்பீங்க. அதுக்கு நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தருவேன்.
இப்போ ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்னு உங்களுக்கு முழுசாக நம்பிக்கை வந்துருச்சாம்மா?
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ம் ஆப்ரேஷன்லேருந்து முழுசாக தப்பிச்சோம் நம்பிக்கை வந்துருச்சு. ஓகேங்கம்மா. இப்போ நீங்கள் வரும்பொழுது நடந்ததுக்கு இப்போ நடந்ததுக்கு என்னம்மா வித்தியாசம் இருக்கு?
நடக்கிறது நல்லாவே நடக்க முடியுது சார்.
ம்
செப்பல் போட்டுட்டு, அதாவது இன்னைக்கு வந்து சரி யாரு சொல்லியும் நம்ம எதுக்கு நடக்கணும், நாமளே நடப்போம், கான்ஃபிடென்ட்டாக நம்மளால நடக்க முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு செப்பல் போட்டு வந்தேன். வந்து ஹாலுக்கு தான் அம்மா வந்துட்டு நான் இரு நான் வரேன் கூட அப்படின்னாங்க. இல்லை நான் மெதுவாக மெதுவாக நடக்கிறேன். முதல்ல எனக்கு வந்து அந்த வாஸ்ட் ஏரியா மாதிரி எனக்கு தெரியும், அப்போ பயமாக இருக்கும். அப்போ அந்த ஃபிசியோதெரபிஸ்ட் பொண்ணு தான் வந்து கூடவே வந்து முன்னாடி முன்னாடி நடந்து நடந்து எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. இந்த வந்துட்டோம், இந்த பக்கத்தில் வந்துட்டோம், இந்த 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 பக்கத்தில் ஒரு ரூம் தான், பக்கத்தில் வீல் சேர் இருக்குது, பக்கத்தில் ஸ்ட்ரெச்சர் இருக்குது, அடுத்து அந்த கேட் வந்துருச்சு அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். தைரியமாக கையையும் நல்லா வீசி நடக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப தைரியமாக நான் நான் நடந்தேன், யாரும் இல்லாமல். ஆனால் ரொம்ப நேரம் நடக்க முடியல, என்னன்னு தெரியல, பசியா என்னன்னு தெரியல, கை காலெல்லாம் கட கட நடுங்க ஆரம்பிச்சிருச்சதுனால ரெண்டு தரம் ஃபுல் வாக் நடந்துட்டு உட்காந்துட்டேன் நான்.
இங்கே மொத்தம் எத்தனை நாள்மா இருந்தீங்க?
இங்கே டென்த்து டே, நான் இன்னைக்கு நைன் டேஸ் ஆகுது சார்.
நைன் டேஸ் ஆகுது. நாளைக்கு டென்த் டே நீங்கள் வீட்டுக்கு கிளம்புறீங்க.
ஆமாங்க சார்,
சரிங்கம்மா. இங்கே சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கம்மா.
கண்டிப்பாக சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா சரியாயிருவீங்கம்மா.
சரிங்க சார்.
ம் சரி ஆயிட்டீங்க.
இனிமே நான் வரமாட்டேன் இங்கே, வேற யாரையாவது வேணா ரெஃபர் பண்ணுவேன், அவங்கள கூட்டிட்டு கூட நான் வந்து இங்கே விட்டுட்டு போவேன்.
அந்த அளவுக்கு நல்லா சரியாயிட்டீங்க.
அந்த அளவு தைரியம் இருக்கு எனக்கு, கான்ஃபிடென்ட்டும் இருக்கு. இந்த அளவு இவ்வளோ சட்டுன்னு cure ஆகும்னுட்டு நான் சுத்தமாக நினைக்கவே இல்லை.
ஆப்ரேஷன் தான் முடிவு பண்ணிட்டு பத்து நாள்ல சரியானது.
இந்நேரம் ஹாஸ்பிட்டலில் இருந்து சர்ஜரி பண்ணியிருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்து ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கும். எனக்கு இன்னும் எப்போ சரியாக இருக்குமோ தெரியாது. ஆனால் இது நான் சுத்தமாக நினை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இங்கே அக்கா கொண்டு வந்து சேர்த்து இந்த அளவுக்கு நான் வந்துட்டேன்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. கனவா இல்லாட்டி நிஜம்தானான்னு இருக்குது எனக்கு இப்போ. Thank you sir.